நரைமுடியை கருப்பாக்க கற்பூர வள்ளியை எப்படி பயன்படுத்தலாம்? நீங்கள் அறியாத பலன் தரும் குறிப்பு. உங்கள் கூந்தலின் மயிர்கால்கள் கெரட்டின் என்ற புரோட்டீனால் ஆனது. கூந்தல் வளரும் போது மொனோசைட் சுரப்பி மயிர்கால்களுக்கு மெலனின் என்ற ஹார்மோனை செலுத்துகிறது. இதனால்தான் கூந்தல் கருமையாகும். எப்போது மோனோசைட் சுரப்புவது குறைகிறது, கூந்தலின் கருப்பு நிறம் இல்லாமல் வெள்ளையாகிறது. இதற்கு கெமிக்கல் நிறைந்த டைகளை உபயோகிப்பது எத்தனை அபாயம் தரும் என்பதை உணர்கின்றீர்களா? உங்களுக்கு வெள்ளை முடியை கருமையாக மாற்றச் செய்யும் மாயத்தை எமது இயற்கையான மூலிகைகள் பெற்றுள்ளன. இவை மொனோசைட்டை தூண்டி கூந்தலின் நிறத்தை மாற்றும். எப்படி என நாங்கள் பார்க்க போகின்றோம்.
Tamil voice dot com.
கற்பூர வள்ளி இலை. கற்பூர வள்ளி இலைகளை நீரில் இருபது நிமிடம் கொதிக்க வையுங்கள். அதன் பின் ஆறியதும் வடிகட்டி தலைக்கு அந்த நீரை தடவுங்கள். இரண்டு மணி நேரம் கழித்து குளிக்கவும். சில வாரங்கள் தொடர்ச்சியாக செய்து வந்தால் நரைமுடி மறைவதை காணலாம்.
Tamil voice dot com.
பீர்க்கங்காய். பீர்க்கங்காயை நன்றாக வெயிலில் உலர வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் அதனை துண்டுகளாக்கி தேங்காய் எண்ணெயில் போடவும். மூன்று நாட்களுக்கு அப்படியே வைத்திடுங்கள். அதன் பின் எண்ணெயை குறைந்த தீயில் கொதிக்க விடுங்கள். கருமையான நிறத்தில் திட்டுகளாக எண்ணெய் மிதக்கும் வரை கொதிக்க விடவும். பின்னர் இறக்கி ஆற வைத்து அந்த எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்து இரண்டு மணி நேரம் கழித்து தலைமுடியை அலசுங்கள்.
Tamil voice dot com.
கருப்பு தேயிலை டை. கருப்பு தேயிலைகள் இரண்டு டேபிள் ஸ்பூன் புதிதான கருப்பு தேநீர் இலைகள் இதற்கு வேண்டும். இவற்றை நீரில் போட்டு கொதிக்க விடுங்கள். இருபது நிமிடம் ஆனதும் அடுப்பை அணைத்து நீரை ஆறவிட்ட பின் வடிகட்ட வேண்டும். இதனை தலையில் தேய்த்து இரண்டு மணி நேரம் பிறகு தலைமுடியை வெறுமனே அலசுங்கள்.
Tamil voice dot com.
தோட்டத்து மண். தோட்டத்திலிருந்து ஆழமான மண்ணை தோண்டி எடுத்து நீரில் கரைத்திடுங்கள். பின்னர் அதனை வடிகட்டி அந்த வடிகட்டிய நீரை தலையில் தேய்க்கவும். முப்பது நிமிடம் கழித்து நன்றாக தலைமுடியை அலசவும். வாரம் ஒரு முறை செய்தால் முடியும் நன்றாக வளரும், வெண்மையும் காணாமல் போகும்.
Tamil voice dot com.
எள்ளு. எள்ளை நீரில் ஊற வையுங்கள். அரை மணி நேரம் கழித்து அதனை மிக்சியில் நன்றாக அரைத்து அதனை தலையில் தடவுங்கள். இருபது நிமிடம் கழித்து குளிக்கவும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.